அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை பதினான்காம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. ஜீரணம். ஜீரணம். செரிமானம். செரி மானம் இம் செரிமானம். நான்கு. மேலிருந்து கீழ். எதிரி நான்கின் எதிரியின் காற்றாடியை அறுக்க டேஷ் நூல் உதவுகிறது. என்ன நூல்? மாஞ்சா நூல். மா இருக்கு, இஞ்சா மாஞ்சா நூல் உதவும். அப்புறம் ஏழு. இடமிருந்து வலம். பூட்டுகள் தயாரிக்கப்படும் போது இவையும் தயாரிக்கப்பட்டுவிடும். பூட்டு தயாரிக்கும் போதே சாவிகளும் தயாரிக்கப்படும். சா இருக்கு, வி க இல் சாவிகள். ஆறு. மேலிருந்து கீழ். டேஷ் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது. உள்ளத்தில் உ இல் ல இ தி இல் உள்ளத்தில் நல்ல உள்ளம். எட்டு. இடம் இரு எட்டு. மேலிருந்து கீழ். வருத்தம். வருத்தம். விசனம். வி இருக்கு, ச ந இம் விசனம். பதினொன்று. இடமிருந்து வலம். திரைத்துறையை அடிப்படையாக வைத்து டேஷ் தொழிற்சாலை என்ற புதினத்தை சுஜாதா எழுதினார். கனவு தொழிற்சாலை. க ந உ இத்து இருக்கு, கனவு தொழிற்சாலை. பதினான்கு. இடமிருந்து வலம். ஆட்டு ரோமத்தால் செய்யப்பட்ட தரை விரிப்பு. ஆட்டு ரோமத்தால் செய்யப்பட்டது கம்பளம். க இம் ப ல இம் கம்பளம். பதினொன்று. மேலிருந்து கீழ். வெற்றி கிடைக்க தெய்வத்திற்கு தரும் பலி களபலி. பலி களபலி. பதினேழு. இடமிருந்து வலம். விலை குறைவான. விலை குறைவான. மலிவான. ம லி இருக்கு, வா ந மலிவான. பதினைந்து. இடமிருந்து வலம். வெளுத்ததெல்லாம் டேஷ் அல்ல. வெளுத்ததெல்லாம் பால் அல்ல. பா மட்டும்தான் போடணும், இல்லை இருக்கு, பால் அல்ல. பதினைந்து. மேலிருந்து கீழ். ஸ்ரீராமநவமி அன்று பலர் வீடுகளில் தயாரிக்கப்படும் இனிப்பான பானம் பானகம். பான இருக்குது, க இம் பானகம். இருபது. இடமிருந்து வலம். மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை.
மு இம்பை மும்பை. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை. அப்புறம் பதினேழு மேலிருந்து கீழ். கால்நடை கூட்டம். கால்நடை கூட்டம் மந்தை. மா இருக்கு இன் தை மந்தை. பத்தொம்போது இடமிருந்து வலம். வழி. வழினா பாதை. பா மட்டும்தான் போடணும், தை இருக்கு பாதை. ஒன்று மேலிருந்து கீழ். ராமானுஜர் பிறந்த ஊர் ஸ்ரீபெரும் டேஷ். ஸ்ரீபெரும் புதூர். பு தூ இர் புதூர். ஐந்து இடமிருந்து வலம். பறவையில் ஒரு வகை டேஷ் குருவி. என்ன குருவி? தூக்கணாங்குருவி. தூ இருக்கு இக் தூ இக் க நா இங் தூக்கணாங்குருவி. ரெண்டு மேலிருந்து கீழ். அதிவேகத்தில் வண்டிகள் செல்லாமல் இருக்க சாலைகளில் உருவாக்கப்படுவது என்னது? வேகத்தடை. வே ஹ இ த டை. ஒன்பது இடமிருந்து வலம். அநீதி. அநீதி. அதர்மம். அ த இர் ம இம் அதர்மம். மூன்று மேலிருந்து கீழ். சிவப்பு தாமரை. சிவப்பு தாமரை செந்தாமரை. ஆனால் இங்கே வந்து என்ன இருக்கு? செங்கமலம். சே இங் க ம ல இம் செங்கமலம். பத்து மேலிருந்து கீழ். அழுக்கு அல்லது குற்றம். அழுக்கு அல்லது குற்றம்னா மாசு. மா சு மாசு. பன்னிரெண்டு இடமிருந்து வலம். முகூர்த்த நாள் என்பதை டேஸ் தினம் எனலாம். முகூர்த்த நாள் என்பதை சுபநாள். சு இருக்கு, ப மட்டும்தான் போடணும். சுபநாள். பதிமூணு மேலிருந்து கீழ். முல்லைக்கொடி டேஸ் தன் வேரை அளித்தான் பரி. முல்லைக்கொடி படர தன் வேரை அளித்தான். படர ப இருக்கு ட ர படர. பதினாறு இடமிருந்து வலம். தொடக்க நிலை என்பதை டேஸ் நிலை எனலாம். தொடக்க நிலை என்பதை ஆரம்ப நிலை. ஆர இம்ப ஆ ர இம்ப ஆரம்ப. பதினாறு மேலிருந்து கீழ். அரவிந்த் கெஜ்ரிவால் துவக்கியது ஆம் டேஷ் கட்சி. ஆம் ஆத்மி. ஆ இத் மி ஆத்மி. பதினெட்டு இடமிருந்து வலம். பூனையின் ஒலி. பூனையின் ஒலி மியாவ். மீ இருக்கு யா இவ் மியாவ்.
பதினான்கு. மேலிருந்து கீழ். ஒட்டகத்தை பாலைவன டேஷ் என்று விவரிப்பதுண்டு. ஒட்டகத்தை பாலைவன கப்பல். க இப் ப இல் கப்பல். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.